இப்போ வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு கால் கிலோ நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அது நல்லா குழைவா வந்துருச்சு. அது நல்லா இதுமாரி நல்லா மசிச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் வேகாமல் இருந்தால் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணால் நல்லா வந்துடும். முழுசு இல்லாமல் நசுக்கிக்கணும். அரை கிலோ வெல்லம் எடுத்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கேஸில் வச்சிடலாம். அதில் அதுக்கு ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இவ்வளோ தேங்காய் வேணால் குறைச்சாலும் குறைச்சிக்கலாம். ரெண்டு தே நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் நிறையா போட்டிருக்கேன். இதுமாரி வதக்கி எடுத்துக்கிட்டோம்னாக்கா சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். அந்த வெல்லம் கொஞ்சம் மெல்ட் ஆனோடனே இதுமாரி எடுத்துகிட்டு கொஞ்சம் மண் தூசி எதுவும் இருந்தாக்கா அடியில் தங்கிக்கும். அதுமாரி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகு நல்லா கொதிக்கட்டும். இதில் டேபிள் சால்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதில் ஜீனி வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் போடுறேன். கொஞ்சம் இனிப்பை தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும். இந்த பூர்ணம் வந்து அதோடு சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா பாகு கொதித்தோடனே இந்த வதக்கி வச்சுருக்கிற தேங்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிட்டு அந்த அப்புறம் மசிச்சு வச்சுருக்கிற கடலை பருப்பையும் சேர்த்து போட்டு நல்லா கட்டி இல்லாமல் ம மசிச்சு விட்டுக்கணும். அதை இது பண்ணிவிட்டு நல்லா உருட்டுற அளவுக்கு கிண்டி கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மாவு எடுத்துருக்கிறேன், மைதா மாவு. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு கொஞ்சம் தண்ணி, ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் நெய், எழுபத்தஞ்சி எம்எல் ஆயிலு இதை போட்டு மாற்றி மாற்றி கொஞ்சம் ஊற்றி கலந்து கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கணும் மாவை. ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிடக்கூடாது. இது மாதிரி இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டாக்கா நல்லா அந்த மாதிரி ஆகிடும். அதை சுற்றி ஊற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் நெய்யை மெல் மெல்ட் பண்ணிக்கலாம். இந்த மேமாவை எடுத்து கொஞ்சம் தட்டிட்டு உள்ளார பூரணத்தை வச்சு உருட்டி இது மாரி எடுத்தாக்கா மேலே எக்ஸஸாக வர்ற மாவை வந்து அப்படியே கிள்ளி எடுத்துடலாம். அந்த எடுக்கிற பக்கத்தை அடியில் வச்சு தட்டணும். அதை நல்லா உருட்டிக்கலாம். அதை இதுமாரி பூரணம் அதுக்கு ஈக்குவலாக மாவு இப்படி உருட்டி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா செய்ய ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த இந்த அளவுக்கு பதமாக தட்டிக்கிட்டாக்கா அது நடுப்புற மா பூரணத்தை வச்சு நாலு பக்கமும் அப்படியே கவர் பண்ணிடலாம். அதை கவர் பண்ணிவிட்டு பூரணத்தை கொஞ்சம் உள்ளே தள்ளி தள்ளி உருட்டினீங்கன்னாக்கா மேலே மாவு வெளியில் வந்துடும். இதுமாரி பண்ணுறப்ப சைடில் வெள் மைதா மாவு வந்து பிதுக்கிட்டு வராது, அப்படியே நல்லா ஈக்குவலாக வரும். பூரணமும் அந்த மாவும் ஈக்குவலாக இருக்கும். இதுமாரி இது நல்லா கையாலே மெல்லிசாக தட்டிடலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் வந்து கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு கொஞ்சம் லேசாக உருட்டினீங்கன்னாக்கா நல்லா மெல்லிசாக வந்துடும். இதேமாரி தட்டிட்டு நடுப்புற பூரணத்தை வச்சு தட் வச்சு வச்சு செய்ய வேண்டியதாங்க.
இந்த பூர்ணம் வந்து இருபது நாளாக இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் போலி செய்யணும்னு நினைக்கிறப்ப மொதல் நாளே பூர்ணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாக்கா போலி செய்கிறது ரொம்பவே ஈஸி. நல்லா இப்போ தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சம் சைடில் எண்ணெயை ஊற்றி திருப்பி போட்டு எடுத்துட்டாக்கா போலி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க.
ஆ
இதேமாரி போட்டு போட்டு எடுக்க வேண்டியது தான்.
ஆ ஆ வயலில் எவ்வளோ கட்டியிருக்க?
முந்நூற்றி பதினாறு. வயல்லே ஒரு டிப்பு ஒரு டிப்பு
ஆ டாடா ஏசி.
கடைசியில் சும்மா கொஞ்சோண்டு வரும்.
ஆ
அவ்வளோ கரெக்டாக கரெக்டாக இருக்கும்.
ஆ
அடுத்த காலம் கூட இருக்குங்க.
ஆ
போலியெல்லாம் ந நல்லாவே வந்துச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக சாஃப்டாக இருந்தது.
போன வாட்டி அடிச்சது எவ்வளோ?
இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கொஞ்சம் அஞ்சாயிரம் ரூபா.
ம்.
ஏன்னா அது இல்லைன்னா போயிட்டு இருக்க முடியாது. அதில் இது வாங்க போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ ராஜா நேற்று வாங்கிட்டு தான் இன்னைக்கும்.
ம்.